இனியவை இன்று நேயர்களுக்கு அன்பான காலை வணக்கம். நான் ஸ்ரீவர்மா மருத்துவமனையிலிருந்து மருத்துவர் jayaroopa. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். இன்றைக்கு திருமணமாகக்கூடிய 5 தம்பதியினரில் 2 தம்பதியினருக்கு குழந்தையின்மை சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து இருக்குது. ஸோ இதற்கு நிறைய காரணங்கள் வந்து இருக்குது. பெண்களுக்கும் வந்து நிறைய ஹார்மோன் சம்பந்தமான பிரச்சனைகள், கருமுட்டை உருவாகிறதுல வந்து சிரமம், கரு வந்து கர்ப்பப்பையில் தங்குறதுல வந்து சிரமம். ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாமே வந்து இருக்குது. அதே மாதிரி ஆண்களுக்கும் விந்தணுக்களுடைய எண்ணிக்கை, அசைவு தன்மை, அதனுடைய உருவ அமைப்பில் மாற்றங்கள், இது மாதிரி நிறைய பிரச்சனைகள் வந்து இருக்குது. ஸோ இந்த மாதிரி குழந்தை பேறு அடைகிறதுல வந்து சிரமம் இருக்குது அப்படின்னா அதை வந்து சரி செய்யக்கூடிய 5 மூலிகைகளை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். ஸோ குழந்தை பேறு அப்படிங்கிறது ஒரு மகிழ்ச்சியான தாம்பத்தியத்தினுடைய ஒரு வெளிப்பாடாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ அது வந்து திருமணமான ஒரு வருடம் வந்து அவங்க வெயிட் பண்ணலாம். ஸோ அந்த ஒரு வருடத்துக்குள்ளே வந்து அவங்க நார்மலான ஒரு ஃபேமிலி லைஃப்பில் இருந்தும் வந்து கருத்தரிக்கலை அப்படின்னா நான் சொன்ன இந்த 5 மூலிகைகளை ஏதாவது ஒன்றா வந்து அவங்க பயன்படுத்தலாம். அதில் முதல் மூலிகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரச மரம். அதாவது இந்த அரச மரம் நம்மளுடைய பாரம்பரியத்தில் அது வந்து ஆன்மீக ரீதியாகவும் வந்து சொல்லியிருப்பாங்க. அரச மரம் அப்படிங்கிறது வந்து அதை சுற்றி வந்தால் அவங்களுக்கு குழந்தை பேர் அமையிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அரச மரத்துலேருந்து அதிகப்படியான அளவுக்கு ஆக்சிஜன் வந்து வெளியாகிறதுனால கருத்தரிக்க இயலாத பெண் ஆண் இருவருக்குமே வந்து அந்த மரத்தில் வந்து அந்த மரத்துக்கு பக்கத்தில் ஒரு அரை மணி நேரம் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு அதிகப்படியான ஆக்சிஜன் வந்து கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி ஆக்சிஜன் கிடைக்கிறதுனால அது வந்து அவங்களுக்கு ஆரோக்கியமான கருமுட்டை உருவாகிறதுக்கும் ஆரோக்கியமான விந்தணுக்கள் உருவாகிறதுக்கும் அது ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி அரச மரத்தினுடைய அந்த கொழுந்து இதை வந்து கற்பமாக வந்து நம்ம பயன்படுத்தும் போது கருத்தரிக்காத பெண்கள், ஸோ என்ன காரணம்னே தெரில டாக்டர், ஸோ அதே மாதிரி நல்ல ஆரோக்கியமான கருமுட்டையும் வந்து உருவாகலை, அந்த கரு உருவானாலும் வந்து அடிக்கடி அபார்ஷன் ஆகுது, இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க இந்த அரச கொழுந்தோட கற்பம் வந்து எடுத்துக்கலாம். இது எப்படி வந்து எடுத்துக்கிறது அப்படின்னா ஒரு 5 அரச மரத்தோடைய அந்த கொழுந்து இலைகள், அது கூட வந்து ஒரு 10 மிளகு, இது ரெண்டையும் வந்து நீங்கள் அரைச்சிட்டு அதை ஒரு சின்ன உருண்டை மாதிரி வந்து எடுத்துக்கலாம். ஸோ இதை வந்து காலையில் வெறும் வயிற்றுல வந்து எடுத்துக்கணும். ஸோ அந்த மாதிரி வெறும் வயிற்றுல எடுத்துட்டு உங்களுக்கு பசி ஏற்பட்ட பிறகு தான் காலை உணவை வந்து நீங்கள் எடுத்துக்கணும். ஸோ இந்த மாதிரி தொடர்ந்து ஒரு 48 நாட்கள் ஆணாக இருந்தாலும் வந்து எடுத்துக்கலாம், பெண்ணாக வந்து இருந்தாலும் எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கும் பொழுது உங்களுக்கு கரு அமைகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ மிளகு அப்படிங்கிறது நம்ம உடம்புல ஹார்மோன்ஸையும் வந்து பேலன்ஸ் பண்ணக்கூடியது. அதே மாதிரி அரசங்கொழுந்து வந்து ஸோ நம்மளுக்கு நல்ல குவாலிட்டியான கருமுட்டை வந்து உருவாகிறதுக்கும், அதே மாதிரி அந்த கரு வந்து உள்ளே புதஞ்சு வளர்கிறதுக்கு தேவையான அந்த ஒரு ஹார்மோன்ஸையும், அந்த மாதிரி கர்ப்பப்பையனுடைய அந்த எண்டோமெட்ரியல் திக்கனிங் இதெல்லாத்தையுமே வந்து உருவாக்குறதுக்கு இந்த அரசம் கொழுந்து வந்து நம்ம பயன்படுத்தலாம். ஸோ இதை வந்து ஒரு 48 நாட்கள் வந்து நம்ம பயன்படுத்தணும். அந்த 48 நாட்கள் வந்து பயன்படுத்தும் பொழுது நம்ம அதிக புளிப்பு, அதே மாதிரி அசைவ உணவுகளை வந்து தவிர்க்கணும். ஆண்களாக இருந்தாங்க அப்படின்னா புகைப்பிடித்தல், அதே மாதிரி வந்து ஆல்கஹால் எடுத்துக்கிறது, இதெல்லாம் வந்து நம்ம அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஸோ இந்த மாதிரி எடுத்துக்கும் பொழுது கரு அமையிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. அதே மாதிரி ஆண்களுக்கு விந்தணுக்களுடைய எண்ணிக்கை வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. அதே மாதிரி இந்த விந்தணுக்களுடைய உருவ அமைப்பில் வந்து நிறைய மாற்றங்கள் வந்து இருக்குது அப்படின்னா அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஆண்கள் வந்து அந்த அரச மரத்தினுடைய விதைகள், ஸோ அந்த விதையை வந்து பொடி பண்ணி தேன் கலந்து வந்து எடுத்துக்கலாம், இல்லைன்னா பாலோட கலந்து வந்து எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கும் பொழுது அவங்களுக்கு விந்தணுக்களுடைய எண்ணிக்கை வந்து அதிகரிக்கும். ஸோ அதே மாதிரி அந்த அரச மரத்தினுடைய அந்த கொழுந்தோட இலைச்சாறும் வந்து நம்ம வந்து எடுத்துக்கலாம், தேன் கலந்து வந்து எடுத்துக்கலாம். ஸோ இது வந்து அப்போதைக்கு அப்போதைக்கு எடுத்துக்கலாம். ஸோ கற்ப முறை அப்படின்னா கண்டிப்பாக கொழுந்து மிளகு சேர்த்து தான் வந்து எடுத்துக்கணும். ஸோ எனக்கு அந்த மாதிரிலாம் எடுத்துக்க முடியல அப்படிங்கிறவங்க அந்த இலையோட சாறு கூட வந்து தேன் கலந்து அப்பப்போ வந்து எடுத்துக்கலாம். ஸோ விந்தணுக்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக அரச மரத்தினுடைய விதைகளை தான் வந்து நீங்கள் பயன்படுத்தணும். ஸோ இந்த மாதிரி பயன்படுத்தும் போது அந்த குழந்தை பேறு அப்படிங்கிறது ரொம்ப சீக்கிரமாக வந்து அமையிறதுக்கு வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. ரெண்டாவது கல்யாண முருங்கை. ஸோ இந்த கல்யாண முருங்கை அப்படிங்கிறது வந்து முள் முருங்கை அப்படிங்கிற இன்னொரு பேர்லேயும் வந்து சொல்லுவாங்க. ஏன் இதுக்கு கல்யாண முருங்கை அப்படிங்கிற ஒரு பேர் வந்துச்சு அப்படின்னாலே திருமணத்துக்கு அப்புறமா அவங்களுக்கு கருத்தரிக்கிறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுனால தான் இந்த கல்யாண முருங்கை அப்படிங்கிற ஒரு பேரே வந்திருக்கு. ஸோ அதனால தான் நம்மளுடைய முன்னோர்கள் வந்து எந்த ஒரு மூலிகைக்கோ இல்லை வந்து ஒரு காய்க்கோ வந்து பேர் வைக்கும் பொழுது அதுக்கு காரண பேரோட சேர்த்து தான் வைப்பாங்க. அதே மாதிரி தான் கல்யாண பூசணி அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து உடம்புல இருக்கக்கூடிய வெப்பத்தை வந்து குறைச்சு கருத்தரிக்கிறத வந்து தூண்டும். ஸோ இந்த மாதிரி அடைமொழி பேரோட இருக்கிறது வந்து கல்யாண முருங்கை. இந்த கல்யாண முருங்கையோட சாறு வந்து கருக்குழாயில வந்து நீர் தங்கி இருக்குது, ஹைட்ரோசால்பிங்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதே மாதிரி கருக்குழாய் அடைப்பு இருக்கக்கூடிய பெண்கள், அதே மாதிரி வந்து அவங்களுக்கு கரு ஒரு வருஷமாயும் எந்த காரணமுமே இல்லாமல் வந்து கரு தங்காமல் வந்து இருக்குது. சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த எண்டோமெட்ரியல் திக்கனிங் வந்து சரியான அளவுக்கு வராமல் வந்து இருக்குது. ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கக்கூடிய நபர்கள் இந்த கல்யாண முருங்கையோட இலைச்சாறு வந்து பீரியட்ஸ் ஆன முதல் ரெண்டாவது நாள் மூன்றாவது நாள் வந்து எடுத்துக்கலாம். இல்லை அப்படின்னா ரெண்டாவது நாள் மூன்றாவது நாள் நான்காவது நாள் ஒரு 50 ml சாறு வந்து காலையில் வெறும் வயிற்றுல வந்து எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கும் பொழுது அது உடம்புல இருக்கக்கூடிய அதிகப்படியான கஃபம், நிறையா உடல் பருமனோட வந்து கருத்தரிக்கிறதுல சிரமம் இருக்கக்கூடிய பெண்கள் வந்து இந்த கஃபத்தோட அளவையும் வந்து குறைக்கும். அதே மாதிரி அந்த கருக்குழாயில் வந்து நீர் தங்கி இருக்கிறது, இன்ஃபெக்ஷன் இருக்கிறது, இது எல்லாத்தையுமே வந்து சரி செய்யும். ஸோ இதை வந்து பீரியட்ஸ் உருவான அந்த நாட்களில் வந்து பயன்படுத்துறது நல்லது. ஸோ அந்த நாட்களில் வந்து நீங்கள் உப்பில்லாத உணவு வந்து நம்ம எடுத்துக்கலாம், கஞ்சி வகையான உணவுகள் வந்து எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கும் பொழுது ரொம்ப சீக்கிரமாக வந்து கருத்தரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது.
மூன்றாவதாக விஷ்ணு கிரந்தை. இந்த விஷ்ணு கிரந்தை அப்படிங்கிறது ஒரு நீல நிறத்தில் பூ பூக்கக்கூடிய ஒரு செடி. ஸோ இந்த விஷ்ணு கிரந்தையை வந்து சித்தர்கள் சொல்லும் பொழுது ரொம்ப நாளாக குழந்தை இல்லாத நபர்களுக்கு கூட வந்து இந்த விஷ்ணு கிரந்தையை எடுத்துக்கும் பொழுது குழந்தை பேறு அமைகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத வந்து சொல்லியிருப்பாங்க. இந்த விஷ்ணு கிரந்தையை வந்து நீங்கள் நாட்டு மருந்து கடைகளில் வந்து கேட்டு வாங்கிக்கலாம். இதை நல்லா நீங்கள் பொடி பண்ணிட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெது வெதுப்பான வெந்நீரோட வந்து ரெகுலராக வந்து எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கும் பொழுது உங்களுக்கு கருத்தரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. இது மாதிரி நாலாவதாக வந்து பார்த்திங்க அப்படின்னா மலைவேம்பு. ஸோ இந்த மலைவேம்பு அப்படிங்கிறது வந்து கர்ப்பப்பையில் வந்து ஏதாவது ஒரு இன்ஃபெக்ஷன் வந்து இருக்குது, அதே மாதிரி கர்ப்பப்பையோட சுவர்கள் வந்து அதிகப்படியாக வளருது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கிறவங்க இந்த மலைவேம்பு வந்து இடித்து சாறு எடுத்து அதை வந்து ஒரு 50 ml அளவுக்கு உள்ளுக்கு வந்து நம்ம கொடுக்கலாம். இல்லை மலைவேம்பு சேர்ந்த தைலத்தை பீரியட்ஸ் வரக்கூடிய நாட்களில் வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கும் பொழுதும் உங்களுக்கு கருத்தரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கடைசியாக ஆற்று தும்மட்டி. இந்த ஆற்று தும்மட்டி அப்படிங்கிறது வந்து பிசிஓடியினால் குழந்தை இல்லாத பெண்களுக்கு வந்து இந்த ஆற்று தும்மட்டியோட சாறு வந்து அந்த வரி கும்மட்டிக்காயோட, அதாவது அந்த ஆற்று தும்மட்டி வந்து நல்லா வரி வரியாக இருக்கும், அதனால வரி கும்மட்டிக்காய்ன்னு சொல்லுவோம். இதை வந்து வைக்கோலில் வச்சு நம்ம வந்து அதை எரித்து அதுக்கப்புறமா அதை எடுத்து சாறு எடுக்கணும். ஸோ அந்த மாதிரி சாறு எடுத்து தைலம் வந்து அதில் ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. அதை வந்து பார்த்திங்க அப்படின்னா கலிங்காதி தைலம் அப்படிங்கிற ஒரு பேரில் வந்து கிடைக்கும். ஸோ இதை வந்து நம்ம பீரியட்ஸ் உண்டாகக்கூடிய நாட்களில் வந்து நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கருத்தரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ குழந்தை பேறு அப்படிங்கிறது ஒரு சவாலான ஒரு விஷயமா இந்த காலகட்டத்தில் இருக்குது. இதை சரி செய்யக்கூடிய 5 மூலிகைகளை வந்து நம்ம பார்த்தோம். அதை எப்படி பயன்படுத்துறது அப்படிங்கிறதையும் பார்த்தோம். ஸோ இதை பயன்படுத்தும் பொழுது தேவைப்பட்ட ஒரு மருத்துவ ஆலோசனையும் வந்து எடுத்துக்கோங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம பயன்படுத்தும் போது ரொம்ப சீக்கிரமாக இயற்கையான முறையிலே வந்து கருத்தரிக்கலாம். ஸோ இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.